ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே இல்லையா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க வேண்டிய டைம் தான் இன்றைக்கி. நான் வந்து 1 வீக்கு ஒரு டூர் போயிருந்தேன், வெக்கேஷன் டூர் போயிருந்தேன். நீங்களும் அந்த மாதிரி போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைமை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி லோட்டஸோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் lotus டியூபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதோட ரேட்டும் டியூபரோட சைஸும் காமிக்கிறேன். பிடிச்சவங்க வந்து எந்த ஃப்ளவர் பிடிச்சிருக்கோ பார்த்தது வந்து ஆர்டர் பண்ணுங்கள். கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. அப்போ நம்ம வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேல் வீடியோவில் பார்க்க போகிறது ஐஸ்வர்யா லோட்டஸோட இந்த டியூபர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு டியூபரை பாருங்கள், இதில் வந்து 4 க்ரோ டிப் இருக்குது. எல்லாமே வந்து நல்ல ஹெல்த்தியான டியூபர்ஸ் தான். ஐஸ்வர்யா வந்து புதிய வெரைட்டியில் வரக்கூடிய ஃப்ளவர் பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்ஷனாக பெரிய ஃப்ளவராக இருக்கும். அப்போ இதில் வந்து 150 ரூபா, 200, 250 ரேட்டுக்கான டியூபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ரேட்டுக்கான டியூபர் வந்து வேணுமோ அதை பார்த்து வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சைஸ் எல்லாமே இதில் இருக்குது. எல்லாமே நல்ல ஹெல்த்தியான டியூபர்ஸ் தான். இதான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவர் ஐஸ்வர்யா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜூலியட் லோட்டஸோட டியூபரு. ஜூலியட்டு வந்து புதிய வெரைட்டி தான், ரொம்ப சூப்பரான ஃப்ளவர் தான் இதில் வர்றது. ஃப்ளவருமே வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இது எல்லாமே அந்த ஜூலியட்டோட டியூபர்ஸ் தான். பாருங்கள், இந்த சைஸில் தான் எல்லாம் வருது. 150, 200, 250 ரேட்டுக்கான டியூபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த ஜூலியட்டோட டியூபர்ஸ் யாருக்கெல்லாம் வேணுமோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்ல சூப்பரான டியூபர்ஸ் தான், பெரிய டியூபர்ஸ், அதுவும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியான டியூபர்ஸ், நல்ல க்ரோட்டிப்போடு இருக்கக்கூடிய டியூபர்ஸ் எல்லாமே. அப்போ இந்த lotus டியூபர் வந்து நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு நட தெரியலைன்னா என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் லோட்டஸ்னு ஒரு இது போட்டிருக்கேன், ஃபோல்டர் வந்து சேவ் பண்ணி போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு எப்படி கேர் பண்ணணும், எப்படி நடணும்னு எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டியை பார்த்து வாங்குங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.